شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
الحمد لله حمدا حمده والشكر لله شكرا شكرا، والصلاة والسلام على من أتمان الأكملان سماه الله على محمد وأحمد وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்புக்கினியவர்களே, மீண்டும் ஒரு முறை C W F கத்தரினூடாக உங்களை சந்திப்பதையிட்டு பெருமிதமடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்ற ஒரே விடயம்தான், C W F Qatar எதிர்வருகின்ற வெள்ளிக்கிழமை மாபெரும் ஒரு இரத்த தான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றது. உண்மையிலே நானும் நீங்களும் அவ்வாறான நிகழ்வுகளிலே கலந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வும் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது என்னவென்றால், தானும் வாழ்ந்து மற்றவரையும் வாழ வைக்கின்றவர்களாக நாங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும். எனவே இது ஒரு அரிய சந்தர்ப்பம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய உடம்பிலே தேக ஆரோக்கியத்தை தந்து எமது இரத்தத்தை நாங்கள் தானம் செய்வதனூடாக இன்னும் ஒரு உயிரை வாழ வைப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பமாகவே நானும் நீங்களும் இதனை பார்க்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவாகிறது. மன் கான ஃபீ ஹாஜதி அஹி கான அல்லாஹு ஃபீ ஹாஜதி. இப்னு உமர் ரலியல்லாஹு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்யக்கூடிய ஹதீஸ். ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனுடைய இன்னும் ஒரு சகோதரனுடைய தேவையை உணர்ந்து அவனுக்கு தன்னால் முடிந்ததை செய்கின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தனது தேவையை, எங்களுடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்து தந்து கொடுக்கிறான். ஒரு மனிதன் இரத்தத்தினுடைய தேவையிலே இருக்கிறான். ஒரு மனிதன் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு இரத்தத்தினுடைய தேவையிலே இருக்கின்ற பொழுது எனதும் உங்களதும் ஒரு இரத்த சொட்டு அந்த மனிதனை இந்த உலகத்திலே வாழ வைக்கும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குர்ஆனிலே அழகான முறையிலே சொல்லுகிறான், வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. ஒரு மனிதன் வாழ்வதற்கு திண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மனிதன் வாழ்வதற்குரிய காரணமாக நானும் நீங்களும் இருந்தால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவர்களையும் வாழ வைத்த நன்மையை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கின்றான். அன்பானவர்களே, சகோதரர்களே, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் மேற்கூறிய ஹதீஸின் தொடரிலே சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய இக்கட்டான நிலையிலே நாங்கள் செய்யக்கூடிய உதவி அல்லாஹ் நாளை கியாமத்திலே எங்களுக்கு குர்பதம் மின் குர்பாத்தி யௌமில் கியாமா, கியாமத்தினுடைய அனைத்து கஷ்டங்களிலும் இருந்து, அனைத்து தேவையிலும் இருந்து அல்லாஹ் எங்களை பூர்த்தி செய்து தந்து கொடுக்கிறான், எங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்து தந்து கொடுக்கின்றான் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனதும் உங்களதும் ஒரு இரத்த துளி இந்த நாட்டிலே வந்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு நாட்டிலிருந்து இந்த நாட்டிற்கு வந்து இரத்தம் தேவையாக தத்தளிக்கின்ற ஒரு ஆணுக்கு, இரத்தத்தினுடைய தேவையாக தத்தளிக்கின்ற ஒரு பெண்ணுக்கு, ஒரு குழந்தைக்கு அது ஒரு பெரும் உதவியாக இருக்க போகின்றது அன்பானவர்களே. எனவே இந்த வெள்ளிக்கிழமையிலே மறவாதீர்கள், நீங்களும் உங்களுடைய நண்பர்களை அழைத்து கொண்டு ஹமத் வைத்தியசாலைக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய இரத்த வங்கிக்கு வந்து எங்களால் முடிந்த அளவு நாங்கள் எங்களுடைய இரத்தங்களை அவர்களுக்காக, நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவர்களாக, இரத்த தேவையுடையவர்களுக்காக நாங்கள் தியாகம் செய்து அந்த இரத்த தானத்தை செய்து இறை அருளை பெற்று நல்லடியோர்கள் கூட்டத்திலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் சேர்த்து வைப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.